மணியை பார்த்தீங்கன்னா 12:30 ஆயிடுச்சு.
ம்
இந்த ஸ்கூலு வா, இந்த ஸ்கூலு இருக்கிற அன்னைக்கு நீ பாட்டுக்கு 8 மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சிடுற.
ம் ம் ம்
இங்க பாரு, இந்த ஸ்கூல் இல்லாத அன்னைக்கு நீ என்னடான்னாக்கு வேலை முடிக்கிறதுக்கு 12:30 ஆனாலும் இன்னும் தொடச்ச மயமா தப்பா நிக்கிறாங்க.
ம். ஏங்க ஸ்கூல்னா காலையில 7:30க்கு அவன் போகணும்னு, 7:30க்கு அவன் போகணுமேனு நம்ம லேட் ஆயிருது.
இங்கிட்டு வந்துக்கிறேன். லேட் ஆயிருதா? சீக்கிரம் முடிச்சிடுற.
சீக்கிரம் முடிச்சிருது. வீட்டுலங்கும் போது ஞாயிற்றுக்கிழமை தானே பிள்ளைங்க வீட்டுல தானே எந்திருக்குதுங்க, லேட்டா தானே எந்திரிப்பாங்க. நம்மளும் லேட்டா சமைப்போம்னு லேட்டா எந்திரிச்சு சமைக்கிறது.
இந்த காத்து அடிக்கிறத வச்சு ஒரு வீடியோ எடுக்கணும்னு சொன்னேன்.
ஆ
அப்ப காத்து அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீ வருவியா எப்படி?
நீங்க புத்திசாலி என்ன பண்ணணும், காத்து அடிக்கும் போதே அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு தக்கன அதை எடுத்து எடுத்து அப்புறம் என்ன நம்ம டேக் தானே எடுத்து.
அதை எடுத்து வச்சுட்டேன். அப்ப நம்ம முகத்துலயும் காத்து தெரியணும்ல.
இப்ப சமையல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. மணி 12க்கு மேல ஆயிடுச்சோ.
மணி 12:30.
சமையல் முடிஞ்சு 12:30 ஆயிடுச்சு. சமையல் முடிஞ்சிருச்சு. இவங்க சாப்பிட வேண்டியதே. சாப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் சாப்பிட்டு காலைல, மத்தியானம் நம்ம சாப்பிட மாட்டோம்ல. தம்பி பெரியவன் தான் இனிமே சாப்பிடணும்.
ஆமா, இவங்க சாப்பிட்டாங்க. நெய்ச்சோறு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டாங்க. நெய்ச்சோறுலாம் நல்லா தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் நெய்ச்சோறு குருமா, திருப்பி நெய்ச்சோறு சிக்கன் கிரேவி பாப்போமா வாங்க.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. அது சரி.
இந்த பார்த்தீங்கன்னா என்ன ஒரு சைடு கூடு கட்டி வச்சிருக்கக்கா அப்படின்னு நினைக்கிறாதே.
நல்லா
இப்படித்தான் நான் எடுப்பேன் சோறு ஒரு சைடா, அதனால அவங்களுக்கு அப்படி இருக்கு.
ஓகே.
நெய்ச்சோறு வச்சு வச்சுட்டேன்.
இது
அதான் குருமா.
இது குருமா. ஓ, இதுதான் குருமாவா?
இதுதான் குருமா. என்ன கண்ணா பாத்திரத்துல மாத்தலையான்னு கேட்காதீங்க. இப்போ கொஞ்சம் நேரம் சென்று மாத்தணும். இதுதான் சிக்கன் கிரேவி மாதிரி வச்சு வச்சிருக்கேங்க.
ஓகே.
அவ்வளோதாங்க குழம்பு.
ம்.
இது போதும். இன்னைக்கு பொழுது அன்னைக்கு 3 நேரமும் எடுக்க எடுக்க தீராத அளவுக்கு வச்சு வச்சிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா
சாயந்தரத்துக்கு எப்படியும் கொஞ்சம் சோறு வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இருக்காங்கல்ல வெளியில, அவங்களுக்கெல்லாம் இது போட்டோம்னா பத்தாது.
ஆமா.
சாயந்தரத்துக்கு கொஞ்சம் மூடி ஒரு 3 கிளாஸ் அரிசினா முக்காப்படி அரிசி போட்டு வச்சு போட்டுருவாங்க.
Right right okay.
அவங்க இன்னைக்கு சிக்கனுங்கிறனால சொலட்டி அடிப்பாங்க. சிக்கன் குழம்புங்கிறனால சொலட்டி அடி, ஒரு சோறு பேலன்ஸ் பார்க்க முடியாது அவங்கள்ட்ட.
சொலட்டி அடிப்பாங்க. அதாவது அப்படி கிடையாது. அது வந்து என்ன நினைக்கும்னா, நீ நெய்ச்சோறு அந்த மாதிரி ஐட்டம்ஸை போடுறத விட நீ சாதா சோறே போடுமா எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு சொல்லும்.
ஏன்னா நெய்ச்சோரோட சாதா சோரோட மோசமா இருக்குடா நெய்ச்சோறு.
அப்படி இல்லைம்மா, நீ நெய்ச்சோறு இப்போ பார்த்தாலே அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நெய்ச்சோறு குமிச்சு வச்சிருக்கிறாளே அக்கா, அது நெய்ச்சோரா இல்லை என்ன சோறு அப்படின்னு பார்த்துருப்பாங்க.
ஹலோ, எங்க வீட்டுல நல்லா தாங்க சாப்பிட்டாங்க, நம்புங்க. நெய்ச்சோறு தான்.
நல்லா தான்.
நெய்ச்சோறுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க நல்லா இருக்குங்கிறீங்க. இங்க கேரளாவுல போட்டு நான் பார்த்தது கிடையாது. நம்ம ஊர்ல போட்டு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். திருப்பி கொஸ்காவுக்கு வந்து போடுவாங்க.
ஆமா
கொஸ்காவுக்கு வந்து தேங்காய் பால் ஊத்தி அரிசிக்கு பதிலாக, அதாவது 3 கிளாஸ் அரிசி போட்டோம்னா 6 கிளாஸ் தண்ணியில 3 கிளாஸ் தேங்காய் பாலும் 3 கிளாஸ் தண்ணியும் ஊத்தி செய்வாங்க. அதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு செஞ்சா அது கொஸ்கான்னு சொல்லுவோம்.
ஆமா.
அது வந்து சீக்கிரம் கெட்டு கொஞ்சம் ஒரு சாயந்தரம் வரைக்கும் இருக்குதா என்னன்னு தெரியல. இது சாயந்தரம் போயிட்டு நாளைக்கு வரைக்கும் இருக்கும், கெடாது. இது வெறும் சோறு மாதிரி தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் நெய்யெல்லாம் கலந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
இங்க கேரளாவுல வந்து தான் நான் நெய்ச்சோறு கத்துக்கிட்டேன்.
நல்லா தான் இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு.
இது கேரளாக்காரவங்க வச்சு எனக்கு சொல்லி கொடுத்தது. அவங்க அதே அப்படியே மொட்டை மனப்பாடமா பண்ணனால அதே மெத்தடுக்கு தாங்க எனக்கு வருது.
எங்க அம்மா நான் இங்க வந்த புதுசுலலாம் நெய்ச்சோறு நெய்ச்சோறுன்னு நம்ம சொல்லும்போது, நம்ம நெய்ச்சோறுமா நெய்ச்சோறும் சிக்கன் குழம்பு தானே, நெய்ச்சோறு நெய்ச்சோறுன்னு ஒரு ட்ரிப்லாம் கேட்கவே செஞ்சுட்டாங்க. ஏன்னா சின்ன பிள்ளையாட இன்னுமாடா நெய் ஊத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னாங்க. ஏம்மா அது நெய் ஊத்துனா நெய் ஊத்தி சாப்பிடுறது இல்லம்மா, இங்க கேரளாவில தான் அங்க எப்படி கொஸ்கா பண்றாங்களோ அந்த மாதிரி இங்க நெய்ச்சோறுமா. அப்படியா, இவ்வளவு நாளா நான் நெய் ஊத்தி சாப்பிடுறியாக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்டா அப்படின்னாங்க.
இந்த நெய்ச்சோத்துல இன்னொன்னு செய்வாங்க. உள்ளிய நல்லா பொரிச்சு எடுத்து பிரியாணிக்கெல்லாம் பொரிச்சு போடுறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி பொரிச்சு போடுன்னு செய்வாங்க. நான் அது போட மாட்டேன். ஏன்னா அதை போட்டேன்னா அப்படியே தம்பியை மாத்திருவானுங்க. அதனால போட மாட்டேன். அவங்களுக்கு எப்படி ஈஸியா சாப்பிடுறதுக்கு பிடிக்குதோ அந்த மெத்தடுக்கு வச்சு கொடுத்துருவேன்.
அப்படி கிடையாது, நீ எப்படி வச்சியோ அதை நாங்க ஈஸியா சாப்பிட்டு பழகிக்கிட்டோம்.
எப்படியோ பழக்கி எடுத்துட்டேங்கிற திறமை எனக்கு தானங்க வரும்.
அல்ல அப்படி அந்த திறமை உன்னைய தவிர வேற யாருக்கும் வராதுமா.
என்ன
அல்ல
எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க வீட்டுக்கார கைக்குள்ள வச்சுக்கணும்.
ஆமா, இதத்தையும் சொல்றாங்களோ, புருஷனை கைக்குள்ள வச்சுக்க புருஷனை கைக்குள்ள வச்சுக்கன்றது இதுதானா?
அப்பதான் எதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ தெரியாதுங்க. நம்ம சமையலை சாப்பிட்டுட்டு எப்படிங்க இருக்கு, சூப்பர். நேத்து என் மூத்தவன் சொல்றேன், பள்ளி பெருநாள் இங்க நடந்துச்சு, அசமிஷம் பள்ளியில பெருநாள். அங்க வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. ஊரு சனமே அங்க போய் சாப்பிடுது. அங்க சாப்பிடலையாடான்னு கேக்குறேன். எனக்கு அங்க சாப்பாடு டேஸ்ட் இல்ல, அதனால நான் சாப்பிடலைங்கிறேன். நான் ரொம்ப பெருமைப்பட்டுட்டேன். ஐயோ இல்ல நம்ம சாப்பாடுக்கு இப்படி அடிக்ட் ஆகி போச்சுகளேன்னு. திருப்பி எங்கடா சாப்பிட்டேன் அப்படின்னா, தட்டுக்கடையில வந்து சாப்பிட்டேமா, தட்டுக்கடையிலயுமே நல்லா இல்ல அப்படின்னா.
அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நமக்கு பிளட் டெஸ்ட் ஏதாச்சும் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம டாக்டரே கேட்பாரு, யாரையா இவரு, என்ன சாப்பாட்டாருன்னே தெரியல, இப்படி உடம்பு ஃபுல்லா விஷம் பரவி கிடக்கு அப்படின்னு சொல்லத்தான் போறாங்க. பாத்துக்கிட்டே இரு. இப்படி இப்படி இந்த மாதிரி ஒரு அதாவது அடிக்ட் ஆக்கிற அளவுக்கு ரத்த விஷம் பரவி கிடக்குது ரத்தத்துல அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ரைட் ரைட்டு
அந்த மாதிரி உன்னுடைய சுவை வந்து எங்க ரத்தத்திலே ஊறி போச்சு சாந்தா.
ரைட்டு. அப்படி என்ன சுவை நீங்க வந்து சாப்பிடுறவங்களுக்கு தெரியும். இந்த சுவையத்தை இந்த நக்கு நக்குறாங்களா மானம் கட்டவனுங்க அப்படி நினைப்பாங்க.
<laughs> ஆமா.
ஐயோ சரி நீங்க உள்ள வாங்க.
சரி, அப்புறம் எல்லாரும் வரேன் ஒரு நிமிஷம். இந்த எல்லாரும் அதை எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவுனீங்களே, எடுத்து வரிசை அடுக்கி வச்சிட்டீங்களான்னு கேட்டீங்க.
தேய்ச்சி என் வீட்டுக்காரர் தேய்ச்சி கழுகுனதுங்க.
இது அது போகவே மாட்டேன்டுச்சு, நான் என்ன பண்ணட்டேன்?
ரெண்டு அங்க இருக்க அந்த, அதாவது அந்த தட்டு, அந்த குமுளு, இந்த இஸ்திரி பெட்டி என் வீட்டுக்காரர் தேய்ச்சி கழுகுனாரு.
ஆமா, இந்த கருப்பா இருக்கிறதெல்லாம் நான் தேய்ச்சி கழுவுனேன் அதானே சொல்ல வர்றேன்.
ஆமா.
இது நல்ல வெள்ளை வெள்ளேன்னு பாலிசா இருக்கிறதெல்லாமே மேடம் தேய்ச்சாகலாங்க. பாருங்க, பாத்துக்கங்க. போதுங்க, போதுமா? நான் சொல்லிட்டேம்மா.
அதாவது செத்த வெங்காயில வெத்தலை வாக்கு கொடுத்த கதைன்னு சொல்லுவாங்க ஒரு பழஞ்சொல்லு.
ஆமா.
அந்த மாதிரி இப்படி தேய்ச்சோம்னா அது வெளுக்காது. அப்படி தேய்க்கணும் அமுக்கி.
ஆனா செத்தவங்க கையில வெத்தலை வாக்க கொடுத்தோம்னா திருப்பி அதை உன்னால எடுக்க முடியுமா? இறுக்க பிடிச்சுக்குவாங்க.
அப்படியோ?
நீங்க தெரியாம சொல்றீங்க. அதை வந்து அந்த அந்த நரம்பு கையெல்லாம் திருப்பி எடுத்து நம்மளால எடுக்க முடியாது.
அப்புறம் ம்
அது உண்மையா என்ன ஏதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. கை சும்மா இருக்க கையில கொடுத்தாக்க அதை அப்படியே பிடிக்காம கீழே போட்டுரும், செத்துட்டாக்க உணர்வு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா செத்தவங்க கையில வெத்தலை வாக்கு வச்சு அது சாகிறதுக்கு முன்னாடி பிடிச்சாங்கன்னா அது திருப்பி செத்ததுக்கு அப்புறம் அதுக்கு விடவே முடியாது அவங்களால. ஓகேவா?
ம் ஆமா.
அப்படின்னு சொல்லலாம்.
சரி நமக்கு உள்ள வாங்க,
உள்ள எங்க வருது? உள்ள தானே நிக்கிறேன், வீட்டுக்குள்ள நிக்கிறேன்.
கேமராக்குள்ள வாடி. என்னையவே பாத்துக்கிட்டு இருந்தா உங்களுக்கு போர் அடிக்கும்.
கேமராக்குள்ள.
உங்க ரசிகர்களும் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உங்க ஃபேஸ காமிக்கணும்ல.
இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நம்ம எப்படி வராம இருக்கிறது?
ஐயோ வெக்கம், பிள்ளைக்கு ரொம்ப வெக்கம் தலைக்கு ஏறிட்டு இருக்கு அந்த பக்கம்.
வந்தாச்சுமா, போதுமா? இப்ப வந்தாச்சு இல்ல, இப்ப என்ன?
இங்க இருங்க. இந்த சட்டை நல்லா இல்ல, நல்லா இல்ல, நல்லா இல்லைங்கிறாரு. இந்த சட்டைக்கு என்னங்க குறைச்ச? போடவே மாட்டேங்கிறாங்க.
இந்த சட்டை ரொம்ப பார்த்தாக்க இப்படி தொலை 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 தொலைன்னு இருக்கும்.
வயசானவங்க போட்ட மாதிரி இருக்கும்.
அப்படி இல்ல,
வயசானவங்க போட்டா வயசானது மாதிரி தானேங்க தெரியும்.
அப்படி நான் சொல்ல வரல. இந்த சட்டையை போடும்போது எப்படின்னா, அது ஒரு டிஷர்ட்லாம் ஃபிட்டாவே போட்டுட்டு இதை போடும்போது என்னமோ சட்டையே போடாம சும்மா தெரியுற ஒரு ஃபீல் அந்த மாதிரி இருக்கும்.
ஆனா நல்லா இருக்கு. நல்லா இருக்கிறது எதுவும் முத்துக்கு பிடிக்காது. அதே மாதிரிதான் நான் சில ட்ரெஸ் போடும்போது இது நல்லா இல்ல, இது நல்லா இல்லைம்பாரு. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நான் வெளியில போனா எல்லாரும் கேட்பாங்க, நல்லா இருக்கே இந்த ட்ரெஸ் எப்ப எடுத்த அப்படின்னு. யாராவது 1-2 நாள் சோதனைக்கு கேட்டுருவாங்க. உடனே அவர் சொல்லுவாரு, எனக்கு வாப்பு வைக்கணும் யாராவது கேட்டுறாங்கடா.
அப்படி ஆப்பு வைக்கிறதுக்குன்னு இல்ல, ஒருவேளை அவங்க சரி மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா எனக்கு நிறையாவது அப்படி இருக்கு.
இருக்கலாம்.
நான் நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். அதே தான் நம்ம உறவுகள் எல்லாரும் டான்ஸ் ஆடியோ ஒரு வீடியோவோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சூப்பரா இருக்கே அந்த ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இந்த சட்டையில நான் முத்துவ தூர காமிக்கிறேன்.
என்னடா வம்பா போச்சு அப்படின்னு நினைப்பேன்.
நீங்க இருடி தங்கா, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நீங்க சொல்லிருங்க.
வேண்டாமா நீ நில்லுமாங்கிட்டு நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க, கலர் கேமரால பாக்குறதுக்கு கலர்கள் எல்லாம் சும்மா ஜகஜ நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு, கலரெல்லாம் சூப்பரா தான் இருக்கு.
ஆனா இது ரொம்ப லூஸா இருக்குதுங்க.
ஒரு சின்ன லூசாலாம் இல்ல, நீங்க கரெக்டா தான் இருக்கு.
இங்க இருங்க.
உங்களுக்கு அப்படி தோணுதுடி தங்கம், கரெக்டா தான் இருக்கு. எப்படி சொல்றது, இவர் ஒரு பச்சை கலர்ல ஒரு சட்டை போடுவார் இல்லைங்க, அதை விட இந்த சட்டை சூப்பரா இருக்குங்க.
ம் ம் சரி, ரைட், ஓகே, போதுமா?
அல்ல
சரி, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கட்டும். என்னங்க, நம்ம நல்லா இருந்தா நல்லதுதான் என்னைக்குமே.
இப்ப என்ன நம்ம டவுனுக்கு போறோம், வீட்டுல தானே இருக்கிறோம்.
அதனாலதான் போட்டிருக்கு. டவுனுக்கு போறதா இருந்தாலும் இதை போட்டுட்டு தான் காலையில போய் பச்சைக்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் நானு. அப்ப இல்ல, எனக்கு என்னன்னா ஓவர் கொட கொடன்னு இருக்க மாதிரி ஒரு ஃபீல். அதனாலதான் நான் சட்டை இது எப்பவுமே கொட கொடன்னு தான் இருக்கும்.
சரி, உடம்பு குறைஞ்சிருச்சு, அதனால கொட கொடன்னு இருக்கு நம்ம.
இது முன்னாடி இருந்தே கொட, அதனாலதான் ரொம்ப நாள் நான் போடுறதே கிடையவே கிடையாது. ஓகே,
சரிங்க, நாங்க இப்படித்தான் இன்னும் கொஞ்ச நேரம் இந்த சட்டையை பத்தி பேசணும்னு வைங்க, அந்த ஆக்கில கிழிஞ்சிரும் சட்டை, எங்கிட்டு அங்கிட்டு இழுத்து
அப்படியா <laughs> நான் இழுத்தே கிழிச்சிருவேன்னு சொல்லி சொல்றியோ?
அல்ல பின்ன. சரி ஓகே, நாங்களும் தட்டு புட்டுன்னு கொஞ்சம் காமெடிகளை எடுத்து விட்டுட்டு, கொஞ்சம் காமெடி என்ன, ரெண்டே ரெண்டு ஷார்ட்ஸ் தான் எடுக்க வேண்டியிருக்கு.
காமெடி என்ன, ரெண்டு காமெடி ஷார்ட்ஸ் எடுக்க வேண்டியிருக்கு. அதை எடுத்துட்டு
2 ஷார்ட்ஸ் எடுத்து விட்டுட்டு நமக்கு லைவுக்கு கிளம்புவோம். அப்போ கரெக்டாக இருக்கும்.
ஆமா லைவுக்கு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். 4 மணிக்கு மேலே லைவ் வந்தால் தான் நம்மளால் உட்காந்து பேசவும் முடியும். இன்னொன்று என்ன, அப்படி இல்லை லூசு, வெயில் முகத்துல அடிக்கும், அந்த மாதிரிலாம் ஒரு இது இருக்கும்.
ஏன் அதுக்கு முன்னாடி பின்னாடி எதுவும் பிரச்சனை இருக்கா? ஆ.
அப்புறம் நம்மளை ஒழுங்கா தெரியலை அப்படி இப்படின்ற ஒரு ஃபீலும் இருக்கும்.
ம்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான், வேற ஒன்றுமே கிடையாது.
ம்.
சரி ஓகே, வளவளன்னு பேச விரும்பல, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
அப்புறம் இன்னைக்கு எங்க வீட்டு சமையல் என்ன ஏதுலாம் பார்த்துருப்பீங்க. இதுல ஏதாவது குறைபாடுகள் இருந்தா சொல்லுங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.